rahulgandhi அவர்கள் வந்து நான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்பாக ஐயா modi அவர்கள் சொல்றாரு, இந்தியாவில் வந்து சாதிகளே இல்லை, ரெண்டே இதுதான் இருக்கு, ஒண்ணு பணக்காரன் ஒண்ணு ஏழை அப்படிங்கிறார். இல்ல பட்டியல் சமூகமே ஒண்ணு இல்லை அப்படின்னு தூக்க சொல்லுங்க ஐயா modi அவர்கள். நான் மீண்டும் ஆட்சிக்கு வரேன், நான் வந்தால் பட்டியல் சமூகங்கிற ஒரு சமூகமே இருக்காது, சாதிய ஏற்றத்தாழ்வுகளே இருக்காது, சாதி சான்றிதழே நான் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்களா.
modi சொன்னதுக்கு வாரண்டி இல்லை, ராகுல் சொன்னதுக்கு வாரண்டி.
ஐயா ஸ்டாலின் சொன்னது வாரண்டி இருக்கா இல்லைங்க? என்னுடைய கேள்வி என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு திமுக ஆதரவு அளிக்குதா எதுக்குதா?
இப்ப ஏற்கனவே
தமிழ்நாட்டுல இப்போது வரைக்கும் கஞ்சா கலாச்சாரம் பெரிய அளவுல இருக்கா இல்லையா? கஞ்சா அடிச்சுட்டு எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் காவலர்களை தாக்குறாங்க.
இங்க விளையிறதெல்லாம் அழிச்சாச்சு, வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க தருவிக்கப்படுது. அதை அந்த நெட்வொர்க்கை பூரா இப்ப முடக்கிட்டு இருக்கோம். எல்லாமே முடங்கிட்டு வருது. இன்னும் இரண்டு ஒரு வாரங்கள்ல எல்லாமே சரியா.
முற்றிலுமா திமுக ஆட்சியே முடங்கிடும் அந்த மாதிரிதான் இருக்கு. இந்தியாவில் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட திராவிட மாடல் ஆட்சியில் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பேருந்துங்களாம் மீம்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாக்குறாரா பாக்கலையான்னு தெரியலையா? ஏறுனா காரு, இறங்குனா காரு, உக்காந்தா ஏசி, படுத்தா ஏசி, எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஆட்கள் இருந்தா இந்த தேர்தல் சமயங்கள்ல வாக்களிக்க சென்ற மக்கள் எத்தனை பேர் கிளாம்பாக்கல்ல விடிய விடிய பேருந்து இல்லாம இருந்தாங்க.
குடியாரர்களை எப்படி நம்ம ஒழிக்க முடியாதோ அது மாதிரி எங்க இருந்தாவது
ஒழிக்கலாம் ஐயா, ஒழிக்கலாம். நம்ம டாஸ்மாக் கடை மூணுனா ஒழிக்கலாம்.
டாஸ்மாக் கடை
அது மூட முடியாது, ஏன்னா வரக்கூடிய சாராயம் எல்லாம் அவங்க ஃபேக்டரியில தானே வருது. இன்னைக்கு செய்தியை பாத்தீங்களா?
இல்ல, சும்மா
4 வகையான புதிய பீர்களை தமிழக அரசு அறிமுகம் செய்கிறது. சரியான முறையில மரங்கள் இங்க பாதுகாக்கப்பட்டிருந்தா அந்த வெயில் இருக்குமா? மலைகளை குடையாம இருந்திருந்தா இங்க வந்து மழைப்பொழிவு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள்லாம் வருது. இது எல்லாத்தையும் பேச வைத்த seeman தானே. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒரு பிரச்சனையை 2026 பெரிய இஷ்யூவா எடுப்பாரு.
ஆட்சி அமைஞ்ச உடனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு, 30 லட்சம் மக்களுக்கு மத்திய அரசு வேலை வாய்ப்பு கண்டிப்பா தரப்படும். இதுவே எங்கள் மக்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய போனஸ்.
kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மீடியா ஒன் tamil சேனலினுடைய ஆசிரியர் மற்றும் ஊடகவியலாளர் திரு அம்ஜத் ஐயா அவர்களும், மேலும் தமிழ்நாடு நாயுடு பேரவை தலைவரும் திமுகவின் உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல திரு அம்ஜத் அவர்களிடமிருந்து போகலான்னு இருக்கேன். இந்த பிரச்சாரத்துல வந்து ஒரு பக்கம் வெறுப்பு பேச்சுகள் இருக்கு, ஒரு புறம் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய congress முன்னாள் தலைவர் rahulgandhi அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு இதுதான் வந்து சமூக நீதியை வந்து கொடுக்கும் இந்த நாட்டுக்கு, மேலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது தான் என்னுடைய இந்த லட்சியமா இருக்கும், நான் ஒருவேளை வெற்றி பெற்று வந்தா அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவரு தன்னுடைய கேரண்டியாக சொல்றாரு, இது என்னுடைய கேரண்டி அப்படின்னு சொல்றாரு.
என்னுடைய கேரண்டி.
சரி, 10 ஆண்டுகள் தானே பாஜக ஆட்சியில இருக்காங்க. 10 ஆண்டுகளுக்கு முன்பாக சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்தது யாருன்னா congress தான். அப்போதெல்லாம் ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. இன்னொரு புறம் rahulgandhi அவர்கள் வந்து நான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்பாக ஐயா modi அவர்கள் சொல்றாரு, இந்தியாவில் வந்து சாதிகளே இல்லை, ரெண்டே இதுதான் இருக்கு, ஒண்ணு பணக்காரன் ஒண்ணு ஏழை அப்படிங்கிறார். அப்ப இங்க சாதிகளே இல்லைன்னா ஏன் வந்து சாதி சான்றிதழ்ங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏன் வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் நம்ம மாணவர்களை போய் சேர்க்கும் போதோ இல்லை வேலைக்கு சேர்க்கும் போதோ இடஒதுக்கீடோ எல்லாத்துலையும் ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்கறாங்க, ஏன் வந்து இந்த சாதி சான்றிதழ் கேட்கறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, ராமர் கோவில் கட்டுனீங்க, அந்த ராமர் கோவிலுக்கு ஏன் வந்து திரௌபதி முர்மு அவர்களே அனுமதிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, அப்ப சாதிகளே இந்தியாவில இல்லை அப்படின்னா ஐயா பிரதமர், தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய ஐயா modi அவர்கள் சொல்லிடுவாரா எந்த கோவில்ல யாரு வேணாலும் அர்ச்சகரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாரா? இல்ல பட்டியல் சமூகம்ங்கிற ஒரு சமூகத்தையே இந்தியாவிலிருந்து நான் தூக்குறேன் அப்படின்னு தைரியமா சொல்லிடுவாரா? அது ஐயா modi அவர்களால சொல்ல முடியுமா? அப்புறம் எதை வைத்து சாதிகளே இல்லை அப்படின்னு சொல்றாரு?
அந்தந்த கோவிலோட ஆகம விதிகளின்படி அந்தந்த அர்ச்சகர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்ல பட்டியல் சமூகமே ஒண்ணு இல்லை அப்படின்னு தூக்க சொல்லுங்க ஐயா modi அவர்களே. நான் மீண்டும் ஆட்சிக்கு வரேன், நான் வந்தால் பட்டியல் சமூகங்கிற ஒரு சமூகமே இருக்காது, சாதிய ஏற்றத்தாழ்வுகளே இருக்காது, சாதி சான்றிதழே நான் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்களா? சொல்லிடுவாரா? தைரியம் இருக்கா? அப்ப இரண்டு கட்சிகளுமே வந்து மக்களை ஏமாற்றக்கூடியதுதான். காங்கிரசும் அதேதான், பாஜகவும் அதேதான். சிஏங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது congress, அமல்படுத்தினது பாஜக. நீட் தேர்வை கொண்டு வந்தது congress, அமல்படுத்தினது பாஜக. பாஜகவும் காங்கிரசும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லை, இதான் உண்மை.
ஓகே, திரு காமாட்சி ஐயா, rahulgandhi அவர்கள் இப்படியான ஒரு கேரண்டியை வந்து கொடுத்திருக்காரு. எப்படி modi ஒரு கேரண்டி கொடுத்தாரோ அது போல ராகுல்ஜி வந்து கேரண்டி கொடுத்திருக்காரு, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் சொல்லி ஓபிசி மக்களுடைய வாக்குக்காக இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லி பரவலா பேசப்படுது. இருந்தாலும் வந்து கடந்த காலத்துல வந்து பாஜகவுக்கு நிகரான ஜனநாயக படுகொலை செஞ்சது வந்து congress சொல்லப்படுது. ஐயா கூட பல மேற்கோள் காட்டினார்.
அதாவது modi சொன்னதுக்கு வாரண்டி இல்லை, ராகுல் சொன்னதுக்கு வாரண்டி,
ஐயா ஸ்டாலின் சொன்னது வாரண்டி இருக்கா?
ஸ்டாலின் சொன்னதுக்கும் வாரண்டி இருக்கு. சரியா? ஆகவே எங்களுடைய சொற்கள் எல்லாம் சொற்கள் அல்ல, செயல்களில் வரக்கூடிய செயல் வடிவம் பெறக்கூடியவைகள்.
சொத்த தங்கம்மா.
எனவே எங்களுடைய ஆட்சி அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வெல்லும். வென்ற உடனேயே சாதிவாரி கணக்கெடுப்படுத்து சாதிவாரி தகுந்தாற்போல் இடஒதுக்கீடு நடுவர் ஒன்றிய அரசின் சார்பாக பாராளுமன்றத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே சீரான இடஒதுக்கீடு செய்யப்படும். இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இதுல எனக்கு இன்னொரு கேள்வி வருது.
இது சொல்லுங்க.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில 10% அனைத்து சமூகத்திற்கும் யாரெல்லாம் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வழங்கப்படும் சொல்லி ஒரு சரத்து கொண்டு வந்திருக்கு. இது அப்பட்டமா வந்து திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரானது, பொருளாதார அளவுக்குள்ள கொண்டு வர்றது.
இல்ல, நீங்க ஒரு விஷயம் நீங்க
இது எப்படி நீங்க அலோவ் பண்ணீங்க?
இல்ல இன்னொரு விஷயம், திமுக முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பை ஏத்துக்குதான்னு கேளுங்க.
ஒரு விஷயத்த நீ புரிஞ்சுக்கோ. இந்த 10% என்கிறது ஏற்கனவே இப்ப இந்த அரசு பண்ணிட்டு இருக்கு.
EWS கொடுக்குறாங்க.
இப்போ ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு இல்லையா, அது கண்டினியூ ஆகும்னு அர்த்தம். அவ்வளவுதான் ஐயா.
இல்லைங்க, என்னுடைய கேள்வி என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு திமுக ஆதரவு அளிக்குதா எதுக்குதா?
இப்ப ஏற்கனவே எது
சாதிவாரி கணக்கெடுப்புக்கு திமுக ஆதரவா எதிர்ப்பா?
ஆதரவு தான்,
ஆதரவு தான். ஏன் இந்த 3 ஆண்டுகள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படல?
அது எங்களுடைய வேலை.
ஆந்திராவுல பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
அது ரெண்டாவது வருவோம். அது ரெண்டாவது கேள்வி வைக்கிறேன். இப்ப EWS தொடரும் சொல்றாரா rahulgandhi அவர்கள்?
EWS தொடரும்னு சொல்லல.
நீங்க அதான் சொன்னீங்க.
ஏற்கனவே ஒரு உள் ஒதுக்கீடா ஒரு 10% இப்ப சுப்ரீம் கோர்ட்ல அது செல்லுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. இப்ப modi கொண்டு வந்தார் இல்லையா, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 10% இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு கொண்டு வந்தார் உயர் வகுப்பினருக்கு, அது செல்லுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
ஆமா ஆமா.
அதை அந்த 10% எப்படி கொடுக்குறாங்க? வருவாயின் அடிப்படையை வச்சு தானே கொடுக்குறாங்க. அதைத்தான் இவர் சொல்லியிருக்காரே தவிர இவர் புதுசா ஒன்றும் சொல்லல.
நீங்க தான் பொருளாதார அளவு உங்களுக்கு வைக்க கூடாது இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்றீங்கல்ல,
ஆமா, நாங்க மொத்தத்துக்கு
அவர் வைக்கணுங்கிறாரு.
அவர் வைக்கணுங்கிறார் congress
அவர் எல்லாத்துக்கும் வைக்கணும்னு சொல்லலப்பா. ஏப்பா நீங்க
சார். அவர் எல்லா சமூகத்துக்கும் யாரெல்லாம் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்றாரு. அவரு மேல் சாதின்னு அவர் குறிப்பிடல காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில.
இங்க பாரு, அது வந்து அவர் சொல்றாருன்னா அதுல நியாயம் இருக்கும். அவர் மட்டும் சொல்ல மாட்டாரு. அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அது அறிஞர் பல மக்கள் எல்லாம் உட்காந்து பேசிதான் பண்ணிருப்பாங்க. அது எனக்கு முழுமையா விவரம் தெரியாது. தெரியாத ஒண்ணு நீ கேட்டேன்னா நான் அதுக்கு பதில் சொல்ல தெரியாது.
ஐயாவுக்கு மட்டும் இல்ல, திமுகவுக்கே முழுமையா விவரம் தெரியாது. அதனால அந்த கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. அறிவார்ந்த கேள்வி எல்லாம் கேட்டீங்கன்னா நாங்க அப்படிதான் முன்னுக்கு முரணாக பேசுவோம்.
ஏமா இவர் தான் பெரிய அறிவாளி இல்லாம என்ன சும்மா இருக்கியா?
இல்ல, அதே EWS இல்ல, அதே உயர் சாதி வகுப்பினருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு வந்து உங்கள் கூட்டணி கட்சியான congress, கம்யூனிஸ்ட் எல்லாரும் ஆதரிச்சாங்களே.
அட ஏயா நீ வேற, அதான் நான் முடிஞ்சு போச்சு, அதை போய் திரும்ப திரும்ப நோண்டிக்கிட்டு இருக்க. புண்ண நோண்ட நோண்ட அது பொறைய யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க மக்கள்.
இதனால யாரு பாதிக்கப்படுறது? ஓ, இதனால யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. EWS கொடுக்கக்கூடிய
EWS கொண்டு வந்து மொத்தத்துல EWS கொண்டு வந்தா பாதிப்பு. EWS மொத்தத்துல வராது, புரிஞ்சுக்கோ.
இல்லையா? ஆராசா உங்களை ஆராசா என்ன சொல்றாரு தெளிவா?
ஏய் நான் பாரு, நான் சொல்றத முத கேட்டுக்கோ.
உங்க ஆராசா இதுக்கு அழகா விளக்குறாரு. சொல்லுங்க.
எனக்கு இத பத்தி முழு அறிவு கிடையாது, என்னிட்ட இந்த கேள்வியை கேட்காத.
சரி,
இல்ல, இதுல நான் சிம்பிளா ஒரு விஷயத்த நான் சொல்லி முடிச்சிடறேன். இப்ப காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் திமுகவும் தமிழ்நாட்டுல கூட்டணியில் இருக்காங்களா?
இருக்காங்க.
கேரளாவுல கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எப்படி இருக்காங்க?
அது அவங்க மாத்தி மாத்தி பி டீம், நீங்க bjp பி டீம்னு சொல்லி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க.
கர்நாடகால எப்படி இருக்காங்க? இப்ப கர்நாடகா congress வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது.
காரணம்
தமிழ்நாடு congress என்ன பண்ண போகுது? இல்ல மத்தியில இருக்கக்கூடிய congress கட்சி ரெண்டுக்கு பிரச்சனையை எப்படி பார்க்க போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதே கர்நாடகால congress கட்சி ஆட்சி அமைவதற்காக கமலஹாசன் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே ஓடி போய் பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? இப்ப அதே சித்தராமையா அவர்கள் என்ன சொல்றாரு? நான் தண்ணீர் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரா? அப்ப இவங்க இந்தியா கூட்டணின்னு சொல்றாங்க. இந்தியா கூட்டணிக்குள்ள I.N.D.I.A. தான் இந்தியா கூட்டணி சொல்வதே முதல்ல தப்பு. இந்தியாங்கிற ஒரு அது வந்து ஒரு நாட்டினுடைய பேர், அதை பயன்படுத்தவே கூடாது. பாஜக அரசு என்பது எப்படி மக்களை ஏமாத்தி வாக்கு வாங்கி இன்னைக்கு மக்களை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கோ, அதே போல congress என்ற கட்சி கொத்து கொத்தாக தமிழர்களை ஈழத்துல படுகொலை செய்யப்பட்ட கட்சி தான். என் tamil இனத்தை அழிச்ச கட்சி congress.
அது மறுக்க முடியவே முடியாது. அப்ப இரண்டு கட்சியுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதே இல்லை. ஒரு விளம்பரம் ஒண்ணு வரும், ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லைன்னா அதே மாதிரிதான் காங்கிரசும் அதே மாதிரிதான் பாஜகவும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தான் வந்து ஒரு நல்லதை செய்வேன் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு குறிப்பா தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனையை பேசுவோம். தமிழ்நாட்டுல இப்போது வரைக்கும் கஞ்சா கலாச்சாரம் பெரிய அளவுல இருக்கா இல்லையா? கஞ்சா அடிச்சுட்டு எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் காவலர்களை தாக்குறாங்க, அரசு ஓட்டுநரை தாக்கியிருக்காங்க. இன்னைக்கு அரசு பேருந்துகள் சரியா இருக்கா? அரசு எத்தனை பேருந்துகள், நேத்து ஒரு செய்தி, சீட்டோட வந்து கண்டக்டரே பறந்து போயிட்டாரு அப்படின்னு. எத்தனை அரசு பேருந்துகள்ல படிக்கட்டுகள் வந்து போற வழியில கலந்து விடுவது, டயர் கலந்துட்டு ஓடுதுங்க. இது மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பேருந்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது முன்பக்கம் வருதா பின்பக்கம் போதான்னு தெரியல. இந்தியாவில் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட திராவிட மாடல் ஆட்சியில் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பேருந்துங்களாம் மீம்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாக்குறாரா பாக்கலையான்னு தெரியலையா. ஏறுனா காரு, இறங்குனா காரு, உக்காந்தா ஏசி, படுத்தா ஏசி, எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஆட்கள் இருந்தா இந்த தேர்தல் சமயங்கள்ல வாக்களிக்க சென்ற மக்கள் எத்தனை பேர் கிளாம்பாக்கல்ல விடிய விடிய பேருந்து இல்லாம இருந்தாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கிளாம்பாக்கத்தில் போதிய பேருந்துகளை விட அளவுக்கு அதிகமான பேருந்துகள் இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப இது எல்லாமே ஏமாற்றம் தானே?
ஐயா, உங்க ஆட்சியின் மீதும் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. இப்ப செய்திகள்ல நம்ம பாக்குறோம் நாள்தோறும், அதுக்கும் நீங்க மறுப்பு கொடுக்கலாம். மேலும் பாஜகவும் காங்கிரசும் ஒன்றுக்கு ஒன்று சலிக்காதது போலதான் வந்து கடந்த காலத்துல இருந்திருக்கு.
இங்க பாரு,
நம்ம இனத்தை வந்து கொன்று குவித்தது congress, அது துணை போனது திமுக, வேடிக்கை பார்த்தது அண்ணா திமுக பாஜக அப்படின்னு சொல்லப்படுது இல்ல?
அவர் வந்து தேவையில்லாம இலங்கை பிரச்சனையை இப்ப இழுக்கிறாரு. அதுக்கு நான் பதில் சொல்லணும்னா நீண்ட நெடிய காலம் ஆகும். இது ஒரு டிபேட்ல பேசி முடிக்க முடியாது. ரெண்டாவது, இவங்க எல்லாம் வந்து எல்லாரும் அப்படி இப்படி என்னமோ ஈழத்தமிழர்களுக்கு இவங்க தான் இது பண்ணாங்க. எத்தனை தமிழர்களுக்கு இவங்க என்ன செலவு பண்ணாங்க, எத்தனை பேரை வச்சு தாங்குனாங்க, எத்தனை பேரை வச்சு காப்பாத்துனாங்க? நான் என்ன
நம்ம குழு கூட போச்சு, ராஜபக்சே தான் பார்த்துச்சு.
இல்லை அதெல்லாம் இங்க
அக்கா கனிமொழி போய் சந்திச்சுட்டு வந்தாங்களே,
இல்ல திருமாவளவன் ஐயாவும் போயிருந்தாரு.
அவங்க வந்து இங்க பாரு, இது நாடாளுமன்ற குழு, தமிழ்நாடு நாடாளுமன்ற குழு போய் அங்க இருக்கக்கூடிய tamil மக்கள் போருக்கு பின்பு சுதந்திரமா வாழ்றாங்களாங்கிறத பாக்குறதுக்காக போனாங்க.
பாஞ்சு போய் கையெல்லாம் கொடுத்தாரு.
அந்த குழுவை வரவேற்பு பண்ணாரு ராஜபட்ச, அவங்கள்ட்ட கை குலுக்குனாங்க. அதையே கொச்சப்படுத்தி பேசக்கூடிய ஒரு, எனக்கு எப்படிதான் வருது வாயில ஒரு என்ன வருதா?
என்ன வருது? ஏங்க உங்க ஐயா உங்க கட்சி நீங்களே திட்டலாமா?
சோ
உங்க கட்சியில இருக்கவங்க கனிமொழி அம்மையார் அவங்களே திட்டுறங்கிறீங்க. என்ன போங்க.
ஆகையினால இந்த அதனாலதான் நான் அதெல்லாம் நிப்பாட்டிட்டேன் பேசல.
கண்ணியமா கொண்டு போவோம்.
அவரே வந்து திருமாவளவனை வாயில திட்டிடுவாங்கிறாரு, கனிமொழியை திட்டிடுவாங்கிறாரு.
ஆகையினால இவங்களுக்கு எவ்வளவு நாள் யாரை பத்தி தெரியும், என்ன நடந்தது, உண்மையெல்லாம் தெரியாது. பார்த்தா ஏதோ ஒட்டு மொத்தமா அது சரி, அது வேண்டாம்.
இல்ல, அந்த பிரச்சனையை விட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த கஞ்சா கலாச்சாரம் என்பது இன்னைக்கு உருவாயிருக்கா இல்லையா?
கஞ்சா கலாச்சாரத்தை டெய்லி புடிச்சுக்கிட்டு இருக்கோம். நேத்து கூட பிடிக்கிறோம், இன்னைக்கு பிடிக்கிறோம், டெய்லி.
எப்ப 3 வருஷமா ஏங்க ஐயா
இங்க பாரு, எல்லாம் நான் இங்க விளையிறதெல்லாம் அழிச்சாச்சு, வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க தருவிக்கப்படுது. அதை அந்த நெட்வொர்க்கை பூரா இப்ப முடக்கிட்டு இருக்கோம். எல்லாமே முடங்கிட்டு வருது. இன்னும் இரண்டு ஒரு வாரங்கள்ல எல்லாமே சரியா பார்க்கலாம்.
முற்றிலுமா திமுக ஆட்சியை முடங்கிடும் அந்த மாதிரிதான் இருக்கு.
உங்களை மாதிரி ஒரு கண்மூடித்தனமான பேச்சுக்கள்.
இல்ல, தினந்தோறும் இப்ப செய்திகள்ல பாக்குறோம், தினந்தோறும் வந்து இதனால வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது. இப்ப இரவு நேரத்துல வந்து பணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வழியில வந்து கஞ்சா போதையில கும்பலா வந்து தாக்குதலுக்கு முற்படுத்துறாங்க. நேற்றைய தினம் மதுரையில் நடந்திருக்கு, கொலை நடக்குது.
கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்புகள் நடக்குது.
இதனால பல அஃபென்ஸ் நடக்குது. இதனால சட்ட ஒழுங்கு கடுமையா பாதிக்கப்படுது. இதனால நம்ம என்ன செஞ்சோம்?
இல்ல, நேரடி கட்டுப்பாட்டுல காவல்துறை வச்சிருக்கேன்னு சொல்றாரு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
நாள்தோறும் செய்திகள் வந்தவண்ணமா நாள்தோறும் செய்திகள் வந்த வண்ணமா இருக்கு.
இல்ல இல்ல, இப்ப இதெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கோம். போக போக இதெல்லாம் ஒழிஞ்சிரும். இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்துரும். குடியாரர்களை எப்படி நம்ம ஒழிக்க முடியாதோ அது மாதிரி எங்க இருந்தாவது
ஒழிக்கலாம் ஐயா, ஒழிக்கலாம். நம்ம டாஸ்மாக் கடை மூணுனா ஒழிக்கலாம்.
டாஸ்மாக்
அது மூட முடியாது, ஏன்னா வரக்கூடிய சாராயம் எல்லாம் அவங்க ஃபேக்டரியில தானே வருது.
ஓ
அதாவது
இல்லையா, கனிமொழி மேடம் கூட சொல்லியிருந்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா எங்க திமுக குடும்பத்தாருடைய ஆலைகள்லாம் மூடப்படும் அப்படின்னு சொன்னாங்க.
சும்மா
அதெல்லாம் மூடிட்டோம்.
நாங்க என்ன நாங்களா வச்சிருக்கோம், எங்க கட்சியில இருக்கோம்.
சரி, திமுக சார்ந்தவர்கள் எத்தனை ஆலைகள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டுமா?
ஏன் போடு போடியா,
அப்ப வந்து திமுகவை சார்ந்தவர்களுக்கு ஆலைகளே இல்லையா? சாராய ஆலைகளே இல்லையா?
அவங்க தொழில் பண்றாங்க, அதுக்கு கட்சி நாங்க
எது தொழில்? சாராயம் காய்ச்சறது தொழில். சாராயம் காய்ச்சக்கூடியவர்கள் தொழிலாக இருக்கக்கூடிய எப்படி மக்களுக்கு நல்லது செய்வாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல?
ஏப்பா சாராயத்தை வந்து அந்த நொம்மா வந்து அன்னைக்கு கொண்டு வந்து அரசு உடைமையாக்கி அரசு அது ஒண்ணும் கண்ணுக்கு தெரியலையா?
ஏங்க, இது வந்து நீங்க பேசும்போது ஒரு நாகரிகமா பேசுறீங்களா?
என்ன நாகரிகம்?
அவங்க முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சியாக இருந்தவங்க, இன்னைக்கு பல மக்கள் வந்து அம்மானு வாயால கூப்பிடுறாங்க.
பெரிய இது கட்சி அந்த அம்மா கொண்டு வந்துச்சு அன்னைக்கு டாஸ்மாக் அரசு உடைமை அப்படின்னு.
ஐயா, அவங்க சரியில்லைன்னா உங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க. நீங்க சரியில்லாம இருந்தா அவங்க திருடினாங்க நானும் திருடுறேன், அவங்க கொள்ளடிச்சாங்க நானும் கொள்ளடிக்கிறேங்கிறீங்க.
அங்க இருக்க அந்த சும்மா இரு, அந்த அம்மா சரி 10 ஆண்டுகளுக்கு திரும்ப திரும்ப அந்த அம்மாவுக்கு தான் வாங்க போட்டு அந்த அம்மா தான்
சரி, வந்து 3 ஆண்டுகள் ஆச்சு. 3 ஆண்டுகள் எத்தனை சாராய ஃபேக்டரியில மூட்டிங்க?
அதெல்லாம் நாங்க மூடிட்டோம், ஏகப்பட்டது
இல்ல,
எங்க
மூடிட்டோம்.
500 கடையை போட்டாங்கல்ல.
மூடினாங்க? 500 கடையை மூணுது ஐயா அன்புமணி ramadoss ஐயா அன்புமணி அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாரு, அதனால மூடினாங்க.
அதெல்லாம் கிடையாது, வழக்குக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை.
இதுல குறிப்பா ஒரு விஷயம் சொல்றேன், இன்னைக்கு செய்தியை பாத்தீங்களா?
சும்மா
4 வகையான புதிய பீர்களை தமிழக அரசு அறிமுகம் செய்கிறது.
ஓ
மக்களை பத்தி சிந்திக்கக்கூடிய அரசு இல்ல.
தமிழக அரசு பண்ணல.
வேற யார் பண்றா? அனுமதி யாரு கொடுக்குறா?
இங்க பாரு, இந்த மாதிரி இங்க பாரு, அனுமதிங்கிறதெல்லாம் நம்ம கிட்ட வேணுங்கிறது இல்ல.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது அனுமதி.
இதுக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அந்த லைசன்ஸ்.
ஐயா, பார்க்கக்கூடிய மக்களே சிரிச்சிருவாங்க ஐயா, பார்க்கக்கூடிய மக்களே சிரிச்சிருவாங்க ஐயா.
லைசன்ஸ் யார் கொடுக்குறா? லைசன்ஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
சரி
சும்மா இங்க பாரு, இங்க பாரு, மது ஆலைக்கு லைசன்ஸ் வந்து மத்திய அரசு தான்.
இல்லைங்க ஐயா, நான் என்ன கேக்குறேன், இல்ல நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல நீங்க என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே படிப்படியாக மது கடைகளை மூடுவோம்னு சொன்னீங்களே.
மூடிட்டோம்.
500 கடைகளை மூடினது அன்புமணி அவர்கள் வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாரு, அதனால மூடினீங்க.
இங்க பாரு, அதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை.
சரி, நீங்க எத்தனை கடைகள் நீங்க மூடினீங்க? எத்தனை சாராய ஃபேக்டரிகளை மூடிங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
நாங்க தான் மூடிக்கிட்டு இருந்தோம், நாங்க தான் மூடிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. திரு அம்ஜத், நிறைவான உங்களுக்கு கருத்தை பதிவு செய்யுங்க. இப்போ கருத்து கணிக்கெல்லாம் வந்தவண்ணமா இருக்கு, bjp தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்துரும் அப்படின்லாம் சொல்லப்படுது. இது நம்ம பார்ப்போம் ஜூன் 4ஆம் தேதி. அதற்கு முன்னதாக வந்து சீமான் அவர்கள் இந்த 2026ல ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடுவாரு சாதி வாரி கணக்கெடுப்ப. அது வந்து ஒரு மக்கள் இயக்கமா கொண்டு போயிருவாரு. மக்கள் போதிய விழிப்புணர்வு இல்லை, சாதியினுடைய அந்த கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு பற்றி மக்களோட விழிப்புணர்வு இல்ல, சீமான் அது ஒரு மக்கள் இயக்கமா கொண்டு போயிருவாருன்னு சொல்லப்படுது.
இல்ல
இப்போ 2026ல திமுக naamtamilar குறிப்பா இந்த கருத்தியல் யுத்தம், குறிப்பா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இதுதான் வந்து ஹார்ட்கோர் மெயின் இஷ்யூவா இருக்குமா? எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையையும் என்னைய போன்ற இளைய சமுதாய பிள்ளைகளாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ பொதுமக்கள், மகளிர்கள் அனைவரையும் பேச வைத்ததுல சீமானுடைய பெரும் பங்கு இருக்குன்னே நம்ம சொல்லலாம். திரு சீமான் அவர்களுக்கு வந்ததுக்கு பின்பாக ஒவ்வொரு தமிழர்களும் தன்னை வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, நம்மளுடைய வரலாறு என்ன, நம்ம எந்த அளவுக்கு இங்க அடிமைப்பட்டு கிடக்கிறோம், நம்மளுடைய இயற்கை வளங்கள் கொள்ளை போகுது, இதெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வெயில் காலம், இந்த வெயில் காலத்துல எல்லா மக்களும் என்ன சொல்றாங்க, ஐயோ வெயில் அடிக்குது, என்னால முடியல, வீட்டுல இருக்க முடியல, ஏசி இல்லாம சொல்றாங்களா இல்லையா? சாலைகள்ல போக முடியுதா இல்லையா? சரியான முறையில மரங்கள் இங்க பாதுகாக்கப்பட்டிருந்தா அந்த வெயில் இருக்குமா? மலைகளை குடையாம இருந்திருந்தா இங்க வந்து மழைப்பொழிவு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள்லாம் வருது. இது எல்லாத்தையும் பேச வைத்தது சீமான் தானே. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒரு பிரச்சனையை 2026ல பெரிய இஷ்யூவா எடுப்பாரு. ஏன்னா திமுக அரசு ஒருபோதும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காது. அது என்ன காரணம்னு பெரிய லிஸ்டே போடலாம், அதை நம்ம அப்புறமா பேசலாம்.
ஓகே ஓகே திரு காமாட்சி ஐயா, சீமான் வந்து இது ஒரு மெயின் இஷ்யூவா கொண்டு போயிருவாரு ஒரு சட்டமன்ற தேர்தல்ல. இதன் மூலியமா வந்து தமிழர்கள் எல்லாம் வந்து சீமான் அவர்களுடைய பின்னணியில தான் இருப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது சில அரசியல் திறனாய்வாளர்கள். நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து திமுக நடைமுறைப்படுத்துமா? அது அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்களா?
அதாவது அதுக்கு 2006க்கு முன்பாகவே இப்பொழுது அமையக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி வந்தவுடனேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து பாராளுமன்றத்தில் இடஒதுக்கீடு செய்து தரப்படும். எனவே அந்த பிரச்சனை அமையல அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு சொல்லி தலைவர் இங்க பாரு, அமையுதா அமையலையாங்கிறதெல்லாம் வந்து நீங்க ஒன்னும் ஜோசியம் பார்த்துட்டு இருக்க வேண்டாம்,
ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமையல 2029லயா? அடுத்து ஜோசியம் பாக்கலையா?
நீங்க ஜோசியம் பாத்தீங்களா ஜெயிச்சிருவோன்னு?
சரியா? ஆகையினால அப்படி ஒரு சூழல் ஏற்படும்.
இல்ல, கடந்த கால வரலாறு பாக்குறோம்.
எங்க நம்பிக்கை இப்ப இன்னைக்கு வடநாடு பூரா கொதிச்சு போயிருக்கான்.
இந்தியா கூட்டணி
இன்னைக்கு congress மேல இல்ல, பாரதிய ஜனதா கட்சி மேல.
யாரு congress மேலையா? ஓ,
ஏற்கனவே ஊபி தான் ஊபி ஊபின்னு வேணுமோ பண்ணிட்டு இருந்தானுங்க,
யார் ஐயா?
ஐயா ஊப்பின்னா அது நீங்க ஐயா உடன்பிறப்பு ஊப்பி.
உடன் பிறப்பா?
சரியா? அந்த அந்த ஊபியிலேயே வந்து அந்த அம்மா வந்தாங்க. யாரு? ராகுலுடைய சகோதரி வந்த உடனே லட்சக்கணக்கான ஜனங்கள் தெருவுல வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க அந்த அம்மாவை, பெண்கள் எல்லாம். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான கூட்டங்கள் எங்க பார்த்தாலும். ஆகவே கண்டிப்பா இந்த தேர்தல்ல அவங்க அதை தான் 80 தொகுதி அங்க கிடைக்கும்.
காய்கறியே சொல்லுவாரு, கூட்டங்கள்லாம் வாக்குகள்லாம் மாறிடாதுன்னு சொல்லுவாரு. உங்க தலைவர் கூற்றுக்கு மாறா பேசுறீங்க.
அதெல்லாம் அதெல்லாம் மதுரை, tamil, இது சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, இங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம்.
அப்ப நீங்க சொல்ற கூற்றின்படி பார்த்தோம் அப்படின்னா பாரத் ஜோடோ யாத்திரைன்னு ராகுல் போனாரு, அதுக்கு நிகரா வந்து என் மண் என் மக்கள்னு சொல்லி அண்ணாமலை போனாரு.
திமுக கூடுற கூட்டம்.
அப்ப அண்ணாமலைக்கு வந்து இந்த முறை ஒரு பெரிய வீழ்ச்சி, ஒரு இது எழுச்சி பெற்றுவாரா இந்த தேர்தல்ல?
அண்ணாமலை போனதுக்கும் ராகுல் போனதுக்கும் ஏப்பா என்னப்பா நீ அந்த ஆளு சொகுசு பஸ்ல பெரிய கூட்டம் டெய்லி அந்த ஒரே ஆட்கள் தான் கூட திரும்பவே போனாங்க.
அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு.
அதை பாருங்க.
200 34 தொகுதி இருக்கு.
ஆமா, 234 தொகுதியும் அதே ஆட்கள் தான் போனாங்க. அங்கங்க அவுட்டர்ல இறங்கிக்கிட்டு அங்க இருந்து ஊருக்குள்ள நடப்பாரு. ஊரை தாண்டின உடனே வண்டியில ஏறிக்குவாரு. இதுதானையா நடந்துச்சு. என்னையா நீங்க எல்லாம் பார்த்துவிட்டு அப்ப ஒண்ணு பேச்சு இப்ப ஒரு பேச்சு. நாங்க எப்பயும் ஒரே பேச்சு தான். எங்களை பொறுத்த மட்டும் ஆட்சி அமைக்க போறது நாங்கள் தான். ஆட்சி அமைஞ்ச உடனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு, 30 லட்சம் மக்களுக்கு மத்திய அரசு வேலை வாய்ப்பு கண்டிப்பா தரப்படும். இதுவே எங்கள் மக்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய போனஸ்.
இது வந்து நிறைவான பார்வை.
இல்ல, அவங்க சொல்றதெல்லாம் நடக்கும். இப்ப நீங்க கூட சொன்னீங்க கூட்டங்கள் எல்லாம் வாக்கா மாறாது அப்படின்னு. ஒவ்வொரு பிரச்சாரத்திற்கும் ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களுக்கும் பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டு வர்றதுல தமிழ்நாட்டுல மிக முக்கிய பங்கு அப்படின்னா திமுக. திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு உருவாக்குனதும் திமுக தான். மக்களுக்கு பணம் கொடுப்பது, வாக்குக்கு பணம் கொடுப்பது, இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சது திமுக தான். எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்ட திமுக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கான வாக்குகளை பெற போறாங்க, எந்த அளவுக்கான அதிகாரத்தை மீண்டும் தக்க வைக்க போறாங்க ஒரு கேள்வி இருக்கு. 2026 தேர்தலை வந்து முன்வைக்கணும். அந்த இவங்க சொல்ற மாதிரி வந்து மீண்டும் congress ஆட்சிக்கு வராங்க மறுபடியும் 10 ஆண்டுகளுக்கு பின்பாக அப்படின்னா உடனடியாக அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் எடுக்கணும். அப்படி எடுக்கலன்னா மக்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவாயிட்டாங்க. முன்னாடி மாதிரிலாம் இல்ல, நம்ம வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்னா இன்னைக்கு யாரு வந்து நல்லா செய்யறா, யாரு சொல்றதை செய்யறா செய்யல அப்படிங்கிறத கையில வச்சிருக்கிற மொபைலை வச்சு எல்லாமே கண்டுபிடிச்சிடறாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் திமுக. ஏன்னா 2021 சொன்னதை இது வரைக்கும் திமுக எத்தனை விழுக்காடு செஞ்சிருக்காங்க, எதை அதெல்லாம் செய்யலைங்கிறது மக்களுக்கு தெரியும். இப்ப நம்ம சொன்னோம்னா உடனே ஒரு முட்டு கொடுப்பாரு, இல்ல நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், ஒன்னை தவிர பாரு. அந்த ஒண்ணுங்கிறது என்னன்னா இப்போ வரைக்கும் தெரியல.
நீட்
அதனால congress வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஓகே, உங்களோட இருவரோட கருத்தை பகிர்ந்து வைக்கிறோம்.
நன்றி.
ரொம்ப நன்றி.
நேயர்களுக்கு மிகுந்த நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் குக்கு செய்திகளுடன்.